நம்ம நிறைய நேரம் நம்ம ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் நினைச்சிட்டு இருக்கிறோம். பெரிய ஆசீர்வாதம் பாதுகாப்பு தாங்க, வேற எதுவுமே கிடையாது. அன்னைக்கெல்லாம் பார்த்தா முட்டம் சொல்லி ஒரு ஊர்ல ஒரு வீட்டுல ஒரு அம்மாவும் பிள்ளையும் இருந்தாங்க. ஒருத்தன் போய் அந்த ரெண்டு பேரையும் வெட்டி கொன்னு நைட்டோட நைட்டா ரத்தம், பயங்கரமான ரத்தம், பாதுகாப்பு இல்லை. இன்னும் எத்தனை நியூஸ் பேப்பர்ல பாக்குறோம், வீடுகள்ல புகுந்து கொள்ளையடிக்கிறது, பட்ட பகல்ல தாலி செயின் அத்துக்கிட்டு போறது எல்லாம் காரணம் என்ன தெரியுங்களா? ஆண்டவருடைய அந்த பிரசன்னத்தை அந்த மக்கள் இழக்கும் பொழுது அந்த பாதுகாப்பு என்ற ஆசீர்வாதத்தை நம்ம இழந்துடுறோம். ஏன்னா கடவுளை விட்டு விலகும் போது அது யாராக இருந்தாலும் சரி, அந்த பாதுகாப்பு என்ற ஆசீர்வாதம் இருக்காது. ஆண்டவர் அவரோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு தான் அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். அப்ப உலகத்துல மிகப்பெரிய ஆசீர்வாதம் எனக்கு பாதுகாப்பு. நான் பைக்கில் போயிட்டு இருக்கிறேன், நான் கரெக்டா தான் போவேன். ஆனா எதிர்த்தாப்புல வரோம் எப்படி வருவான்னு தெரியாது. ஆண்டவரோடு இருந்தா என்னை அதுல இருந்து பாதுகாப்பார். நோயிலிருந்து பாதுகாப்பு. எத்தனை நோய்கள் மரணத்துல போய் முடியுது, எத்தனை வியாதிகள் மரணத்துல முடியுது. ஆனா ஆண்டவர் கூட இருந்தா நோயிலிருந்து பாதுகாப்பார். பாருங்க, பைபிள்ல திருப்பாடல் முப்பத்தி நான்குல இருபதாவது வார்த்தை படிச்சு பாருங்களேன்.
அவர்கள்.
ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள்ல மிகப்பெரிய ஆசீர்வாதம் அமைதி, பாதுகாப்பு, ரெண்டு தான். நமக்கு எவ்வளவோ கோடி கோடியா பணங்கள் இருந்தும் இந்த ரெண்டு இல்லைன்னு வைங்களேன், எல்லாமே வேஸ்டா போயிடும். அப்ப கடவுள் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள்ல ரொம்ப முக்கியமானது இந்த பாதுகாப்பு என்ற ஆசீர்வாதம் தாங்க. இன்னைக்கு நிறைய பேருக்கு பாதுகாப்பு இல்லை. அந்த பாதுகாப்பு ஏன் இல்லைன்னா, ஆண்டவர் கொடுக்கிற அந்த பாதுகாப்பு, அந்த ஆசீர்வாதத்தை நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்டு வாங்கணும். குறிப்பா அவரோடு இருந்தா மட்டும்தான் அந்த பாதுகாப்பு என்ற ஆசீர்வாதம் கிடைக்கும். அவரை விட்டு விலகும் போது ஆண்டவருடைய பாதுகாப்பும் நம்மளை விட்டு விலகிறோம். அப்ப பாதுகாப்பு என்ற ஆசீர்வாதம் ஆண்டவரோடு இருக்கிறவங்களுக்கும் ஆண்டவரோடு கலந்து இருக்கிறவர்களுக்கும் தான் இருக்கும். பாருங்க, பைபிள்ல நாங்க இதை குறிச்சு தியானிப்போம். தாவீது அரசர் என்ன சொல்றாரு பாருங்களேன். ஃபர்ஸ்ட், கடவுள் எப்படி தாவீதை எல்லாம் பாதுகாத்தார், இந்த பாதுகாப்பு குறிச்சு தாவீது என்னெல்லாம் சொல்றாரு பாருங்களேன். திருப்பாடல்ல நான்குல எட்டாவது வார்த்தை, திருப்பாடல் நான்கு எட்டு.
இனி நான் மன அமைதியுடன் படுத்துறங்குவேன். ஏனெனில் ஆண்டவரே, நான் தனிமையாயிருந்தாலும் நீரே என்னை பாதுகாப்புடன் வாழ செய்கின்றீர். ஆமென்.
பாருங்க, பாதுகாப்புடன் வாழச் செய்கின்றீர். அப்ப தாவீது என்ன எவ்வளவு தூரம் அவர் வாழ்க்கையில துன்பப்பட்டாருன்னு வைங்களேன், எல்லாம் சவுல் மூலமா தாங்க. சவுலுக்குள்ள தீயாவி புகுந்து தாவீதை பல தடவை கொல்ல பார்த்துச்சு. ஒரு தடவை ரெண்டு தடவை இல்ல, பல தடவை. எல்லாவற்றிலும் ஆண்டவர் தான் தாவீதை பாதுகாத்தார். பாருங்க, திருப்பாடல் சாரி ஒன்று சாமுவேல் பதினெட்டாவது அதிகாரத்துல, ஒன்று சாமுவேல் பதினெட்டாவது அதிகாரம் பதினொன்னு பன்னெண்டு படிச்சு பாருங்களேன்.
ஒன்று சாமுவேல்
பதினெட்டாவது அதிகாரம் பன்னெண்டாவது வார்த்தை.
ஆண்டவர் தம்மிடமிருந்து விலகி தாவீதுடன் இருந்ததனால்
பதினொன்னு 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 சேர்த்து
நான் தாவீதை சுவரோடு சேர்த்து குத்துவேன் என்று சவுல் நினைத்து தம் ஈட்டியை அவர் மேல் எறிந்தார். ஆனால் தாவீது இருமுறை அதை தவிர்த்து விட்டார். ஆண்டவர் தம்மிடமிருந்து விலகி தாவீதுடன் இருந்ததனால் அவருக்கு சவுல் அஞ்சினார். ஆதலால் சவுல் அவரை தம் முன்னின்று அகற்றி ஆயிரவர் தலைவராக்கினார்.
போதும் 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 போதும்.
தாவீது ஆமென்.
பாருங்க, என்னன்னா தாவீது சொல்கிறார், நான் தனிமையில் இருந்தாலும் என்னை பாதுகாப்புடன் வாழச் செய்கிறீர். தாவீதுக்கு ஆண்டவர் அபிஷேகம் செய்த பின்பு பல ஆண்டுகள் கழிச்சு தான் அரசராக மாறினார். அதுல குறிப்பா சவுல் மூலமா நிறைய துன்பம். பாருங்க, சவுல் அரசர் ஈட்டியோர் ரெண்டு தடவை தாவீது குத்த பார்க்கிறார். ஆனால் ஆண்டவர் தாவீதோடு இருந்ததுனால ஒண்ணுமே பண்ண முடியலங்க. ஆண்டவர் தான் காப்பாத்தி விட்டார். இதைத்தான் தாவீது சொல்லுகிறார், என்னை பாதுகாப்புடன் வாழச் செய்கிறீர். அப்ப பாதுகாப்பு என்ற ஆசீர்வாதம் ஆண்டவரோடு இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ஆண்டவர் தருகிறார். நம்ம வேணா சொல்லிக்கலாம், பாவத்துல இருந்துகிட்டு ஏசப்பா என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்கன்னு. இல்ல, அது பாதுகாப்பு என்ற மிகப்பெரிய ஆசீர்வாதம் ஆண்டவரோடு இருக்கிறவங்க மட்டும்தான். அதாவது சவுலே சொல்றாரு, என்ன சொல்றாரு, நம்ம விட்டு ஆண்டவர் விலகி ஆண்ட தாவீதோடு இருக்கிறனால கண்டு பயப்படுறாரு. ஏன்னா ஆண்டவரோடு இருக்கிறவங்களை எந்த தீமையும் அணுகாது. இன்னொரு தடவையும் இதே போல சவுல் தாவீதை கொல்ல பார்த்தார். ஒன்று சாமுவேல் புஸ்தகத்துல ஒன்று சாமுவேல் பத்தொன்பதாவது அதிகாரத்துல பன்னெண்டாவது வார்த்தை படிச்சு பாருங்களேன்.
ஆதலால் மீக்காள் தாவீதை பலகணி வழியாக இறக்கி விடவே.
ஒன்று சாமுவேல் தானே,
ஆமா, பத்தொன்பது பன்னெண்டு தானே.
பத்துல இருந்து படிங்க. பத்து.
அப்பொழுது சவுல் தாவீதை ஈட்டியால் சுவரோடு சேர்த்து குத்த முயன்றார்.
ம்
ஆனால் சவுலின் குறியிலிருந்து விலகினதால் சவுலின் ஈட்டி சுவரில் பாய்ந்தது. அன்றிரவே தாவீது அங்கிருந்து தப்பி ஓடினார்.
போதும் போதும் போதும். பாருங்க, திருப்பியும் சவுல் விடல, திருப்பியும் கொல்றதுக்கு முயற்சி செய்கிறார். ஆனா ஆண்டவர் தாவீதோடு இருந்தால் இப்பவும் தாவீது தப்பித்துக் கொள்கிறார். இதைத்தான் தாவீது திருப்பாடல் ரொம்ப அழகா சொல்லுவார். திருப்பாடல் பதினெட்டுல பத்தொன்பதாவது வார்த்தை படிச்சு பாருங்களேன். திருப்பாடல் பதினெட்டு பத்தொன்பது.
நெருக்கடியற்ற இடத்திற்கு அவர் என்னை கொணர்ந்தார். நான் அவர் மனத்திற்கு உகந்தவனாய் இருந்ததால் அவர் என்னை விடுவித்தார். ஆமென்.
உம் அந்த பதினெட்டு பத்தொன்பதா?
ஆமா.
பதினெட்டு பதினெட்டு படிச்சு பாருங்க.
எனக்கு இடுக்கண் வந்த நாளில் அவர்கள் என்னை
பதினேழு பதினேழு சாரி பதினேழு.
என் வலிமை மிகு எதிரியிடம் இருந்து அவர் என்னை விடுவித்தார்.
ம்
என்னை விட வலிமை மிகு பகைவரிடம் இருந்து என்னை பாதுகாத்தார்.
ஆ போதும். இந்த ஒரே ஒரு வார்த்தை பாருங்களேன். என் பகைவரிடமிருந்து, என்னை விட வலிமையான பகைவரிடமிருந்து என்னை பாதுகாத்தார். அப்ப நல்ல மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், சவுல் அரசர், தாவீது அங்குள்ள ஒரு வேலைக்காரால் தான். நினைச்சா என்ன வேணாலும் செஞ்சிருக்கலாம். நேருக்கு நேரம் குத்த பார்த்தாரு, கொல்ல முடியல. மூவாயிரம் பேரை கூட்டிக்கிட்டு சவுல் தாவீதை கொல்றதுக்காண்டி தேடுறாரு, கொல்ல முடியல. காரணம் என்ன தெரியுமாங்க? ஆண்டவர் ஒருவனை பாதுகாக்கும் பொழுது எந்த மனிதனும் ஒன்றும் செய்ய முடியாது. ஆண்டவர் தாவீது அப்படித்தான் பாதுகாத்தார். ஏன்னா தாவீது ஆண்டவரோடு தான் இருந்தார். அப்ப இன்னைக்கு நம்ம என்ன செய்யணும்னா, உலகத்துல மிகப்பெரிய ஆசீர்வாதம் பாதுகாப்பு தான். பைக்ல போறோம், கேரண்டி இருக்குதா? கிடையாது. வீட்டுல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், கேரண்டி இருக்குதா? இல்ல. எங்க போனாலும் நமக்கு பாதுகாப்பு இல்லை. நடந்து போயிட்டு இருக்கிறோம், பாதுகாப்பு இருக்குதா? கிடையாது. இன்னைக்கெல்லாம் நியூஸ் பேப்பரை திறந்தா எல்லா கற்பழிப்பு, கொலை, கொள்ளை, ஆஹ் செயின் பறிக்கிறாங்க, சேர்ந்து குரூப்பா சேர்ந்து அடிக்கிறது, குரூப்பா சேர்ந்து வெட்டுறது, குத்துறதுன்னு சொல்லி எல்லாமே இன்னைக்கு பார்த்தோம்னா எல்லா கலவரங்கள் தான். இதன் மத்தியில நாம் பாதுகாப்பா இருக்கணும்னா ஒன்னே ஒண்ணுதாங்க. என்ன தெரியுமா? ஆண்டவரோடு இருக்கிறவர்களுக்கு நம் ஆண்டவர் கொடுக்கிற முதல் ஆசீர்வாதம் அவர் பாதுகாப்பை தருவார். எனவே நம்ம என்ன செய்யணும்? தாவீதை போல ஆண்டவரோடு இருக்கணும். அப்பொழுது ஆண்டவர் நமக்கு பாதுகாப்பை தருவார். பாருங்க, பைபிள்ல நாம் பார்க்கிறோம், இஸ்ரேல் மக்கள் எகிப்திலிருந்து அடிமைத்தனத்துல இருந்து வெளியில வராங்க. அப்படி வெளியில வரும் பொழுது செங்கடலை கடக்கும் போது என்ன செய்யறான் என்ன செய்யறான் பார்வோன் தன்னிடமிருந்த எல்லா படைகளும் அனுப்பிட்டான். குதிரைப்படை, தேர்படை, பாத்தீங்கன்னா அத்தனை படைகளும் வந்து கொண்டு இருக்கிறது. இப்ப கடவுள் என்ன செய்யறாரு தெரியுமா? அந்த இஸ்ரேல் மக்களை பாதுகாக்க ஒரு தூதரையும் அனுப்புகிறார், மேகத்தூணாக அவர் தூய ஆவியும் அனுப்புகிறார். ஆஹ் விடுதலை பயணம் பதினான்குல பத்தொன்பதாவது வார்த்தை படிச்சு பாருங்களேன். விடுதலை பயணம் பதினான்கு பத்தொன்பது.
இஸ்ரேல் இஸ்ரேல் அணிவகுப்புக்கு முன் சென்று கொண்டிருந்த இறை தூதரிடம் பெயர்ந்து அவர்களுக்கு பின்வந்து நின்றார்.
உம் இறை தூதர் இறை தூதர் பெயர்ந்து உம்
இறை தூதர் இடம்பெயர்ந்து இடம் இறை தூதர் இடம்பெயர்ந்து அவர்களுக்கு பின்வந்து நின்றார்.
உம்
மேக தூணும் இடம்பெயர்ந்து முன் பக்கத்தில் இருந்து அவர்களுக்கு பின்பக்கம் வந்து நின்று கொண்டது.
உம் பாருங்க, நல்லா சிந்திச்சு பாருங்களேன்.
ஆமேன்.
அந்த மக்களை பாதுகாக்க கடவுள் தூதரை ஃபர்ஸ்ட் முன்பு தான் அனுப்பி கொண்டிருந்தார். இப்ப பின்னாடி படைகள் வருது, அப்ப பின்னாடிதான் பாதுகாப்பு தேவைன்னு சொல்லி அந்த தூதரை பின்னுக்கு அனுப்பி விட்டார். மேகத்துன்பு முன்பு முன்பு சென்று கொண்டிருந்த அவருடைய ஆவியின் பிரசன்னமும் இப்ப பின்னாடி போயிருச்சு. இப்ப அடுத்த வசனம் படிச்சு பாருங்களேன்.
அது எகிப்தியரின் அணிவகுப்புக்கும் இஸ்ரேலரின் அணிவகுப்புக்கும் இடையே சென்று கொண்டிருந்தது. அந்த மேகம் எகிப்தியருக்கு இருளாகவும் இஸ்ரேலருக்கு இரவில் ஒளியாகவும் அமைந்தது. இதனால் இரவில் என் நேரத்திலும் அவர்கள் இவர்களை நெருங்கவில்லை.
பாருங்க, அந்த மேகம் ஒரே மேகம்தான், ஆண்டவருடைய பிரசன்னம். இஸ்ரேல் மக்களுக்கு வெளிச்சம், எகிப்தியருக்கு இருள். நல்லா நம்ம தியானிச்சு பார்த்தோம்னா கடவுள் எவ்வளவு தூரம் நம்மளை பாதுகாக்கிறார் அப்படின்னா உண்மையிலே அதெல்லாம் நம்மளுடைய அறிவுக்கு அப்பாற்பட்டதுங்க. இன்னைக்கெல்லாம் வந்து உலகத்துல வந்து நம்ம பாதுகாப்பா இருக்கிறதா முக்கியம். ஏன்னா அரசாங்கம் பாதுகாக்காது, போலீஸ் பாதுகாக்காது, நம்ம அவசரத்துல யாரும் வரமாட்டாங்க, ஆண்டவர் மட்டும்தான் வருவார். அப்ப நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவரோடு இருந்தா மட்டும்தான். பாருங்க, இஸ்ரேல் மக்களை பாதுகாக்க அவர் தூதரை அனுப்பி அவருடைய தூய ஆவியை அனுப்பி பாதுகாக்கிறார். இவங்க தான் பின்னாடி இருக்கிறாங்க. அந்த செங்கடலை கடக்கும் பொழுது அந்த கடல் இஸ்ரேல் மக்களுக்கு உலர்ந்த தரையாக இருக்குது, எகிப்தியர்களுக்கு சகதியா இருக்குது. அவங்க வந்து நடந்து போறாங்க, இஸ்ரேல் மக்கள் நடந்து போறாங்க, எகிப்தியர்கள் வந்து சக்கரை எல்லாம் சகதியில அப்படியே பதிஞ்சுக்கிருச்சு. அப்ப கடவுள் நம்மளை பாதுகாக்கும் பொழுது யாரும் ஒன்றுமே செய்ய முடியாது. அப்ப இந்த பாதுகாப்பு இன்னைக்கு நமக்கு தேவைன்னா என்ன செய்யணும்? எப்ப பாதுகாப்பு தருவார்? யாருக்கு தருவார்னா பைபிள்ல தெளிவா சொல்லியிருக்கிறார். யூதித்து புஸ்தகத்துல அஞ்சாவது அதிகாரத்துல பத்தொன்பது இருபது வார்த்தை படிச்சு பாருங்களேன். எல்லாரும் இந்த வசனம் தயவு செஞ்சு குறிச்சு வச்சுக்கிறேங்க. பாதுகாப்பு யாருக்கு தருகிறார்? யூதித்து அஞ்சு பத்தொன்பது இருபது.
ஆனால் இப்பொழுது அவர்கள் தங்கள் கடவுளிடம் மனம் திரும்பி வந்துள்ளார்கள். தாங்கள் சிதறடிக்கப்பட்ட இடங்களிலிருந்து திரும்பி வந்துள்ளார்கள். தங்கள் தங்களது திருவிடம் அமைந்துள்ள எருசலேமை மீண்டும் உரிமையாக்கிக் கொண்டுள்ளார்கள். பாழடைந்து கிடந்த மலை நாட்டில் மீண்டும் குடியேறியுள்ளார்கள். எனவே தலைவர் பெருமானே, இப்போது இந்த மக்களிடம் தவறு ஏதேனும் காணப்பட்டால், இவர்கள் தங்களின் கடவுளுக்கு எதிராக பாவம் செய்திருந்தால், இவர்கள் செய்த பாவத்தை நம்மால் கண்டுபிடிக்க முடியுமானால் நாம் புறப்பட்டு சென்று இவர்களை போரில் முறியடிக்கலாம். ஆனால் இந்த இனத்தாரிடம் குற்றம் ஒன்றும் இல்லையானால் என் தலைவரே, இவர்களை தாக்காது விட்டுவிடும். இல்லையெனில் இவர்களின் கடவுளாகிய ஆண்டவர் இவர்கள் சார்பாக இருந்து இவர்களை பாதுகாக்க நாம் அனைத்துலகின் பழிப்புக்கும் உள்ளாவோம். ஆமென்.
இந்த வசனம் தயவு செய்து இந்த இணைப்புல இருக்கிற எல்லாரும் குறிச்சு வச்சுக்கிறோங்க. நம்ம சும்மா வந்து நின்னுகிட்டு பாவம் செஞ்சுட்டு புறணிய பேசிட்டு பொய்ய பேசிட்டு எல்லா பாவம் பண்ணிட்டு ஆண்டவரே பாதுகாத்து கொள்ளும் பாதுகாத்து கொள்ளும்னா நிச்சயமா வரவே மாட்டார். இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்கள் வந்து இப்படிதான் செய்து செய்து கொண்டிருக்கிறோம். ஏன் பாதுகாக்க மாட்டார்? அவர் தெளிவா சொல்லிட்டார். பைபிள்ல யூதித்து புஸ்தகத்துல என்ன சொல்றாருன்னா, அவ அந்த அழகா அந்த உரையில சொல்லப்பட்டிருக்கிறது, பாவம் அவங்கள்ட்ட இல்லைன்னா நம்ம ஒண்ணும் அவங்கள்ட்ட போய் ஒண்ணும் அவங்களோட யுத்தத்துக்கு போக முடியாது. ஏன்னா அவங்க கடவுள் அவங்க சார்பாக இருந்து பாதுகாப்பா. ஆனா அவங்க பாவம் செஞ்சாங்கன்னா அது என்ன பாவம்னு கண்டுபிடிச்சு அந்த பாவத்தை கண்டு உரியும் போது உள்ள இருந்து ரத்தம் மாதிரி வரும் பாத்தீங்களா? அது போல அப்ப அந்த எலும்பு மச்சை ரத்தம் உற்பத்தி ஆகிற இடம் அந்த எலும்புக்குள்ளதான் வருது. அப்ப எல்லா நோய்களும் ரத்தத்துலதான் கலக்கும். இப்ப நீங்க ஆஸ்பத்திரி போனீங்கன்னா கேன்சரா இருக்கட்டும், மஞ்சக்காமலையா இருக்கட்டும், எய்ட்ஸா இருக்கட்டும், எந்த வியாதியா இருக்கட்டும், ரத்தத்தை எடுத்தான் டெஸ்ட் பண்றாங்க. ரத்த டெஸ்ட் தான் முக்கியம். ரத்த டெஸ்ட் எடுத்தாதான் எல்லா நோயும் கண்டுபிடிக்க முடியும். அப்ப அந்த ரத்தம் வந்து எலும்புக்குள்ள இருந்தா உற்பத்தி ஆகுது. அப்ப ஆண்டவர் எதை பாதுகாக்கிறார்? ரத்தத்தை பாதுகாக்கிறார். ஒரு நோய் வராம பாதுகாக்கிறார். எப்ப? ஆண்டவரோடு இருக்கும்போது.
அப்ப நம்ம என்ன செய்யணும்னா, ஆண்டவருடைய பாதுகாப்பு நமக்கு தேவை. ஆண்டவர் என்னை பா என்னை பாதுகாக்கணும், நோயிலிருந்து பாதுகாக்கணும்னா ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், அவரோடு இருக்கும்போது மட்டும்தான் பாதுகாப்பு. பகைவரிடமிருந்து பாதுகாப்பு, இரண்டாவது நோயிடமிருந்து பாதுகாப்பு. இன்னைக்கெல்லாம் ஏகப்பட்ட வியாதிகள், ஏகப்பட்ட வியாதிகள் இன்னைக்கு ஒண்ணு ரெண்டு கிடையாது, எல்லாம் நிறைய வியாதிகள் வந்து மரணத்துல முடிஞ்சிருது. மரணத்துல ஏகப்பட்ட வியாதிகள் முடிஞ்சிருது. ஆனா மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் ஆண்டவரோடு இருந்தால் அவர் உங்களை நோயிலிருந்து பாதுகாப்பார். ஏன்னா அவர் தான் குணமாக்குற ஆண்டவர். என்னுடைய கண்ணை படைத்தவர், என் நுரையீரலை படைத்தவர், என்னுடைய கைகள் கரங்கள் எல்லா உறுப்புகளையும் படைத்தவர். சொல்ல போனா என்னுடைய உடலுக்கு அவர் தான் எஜமானன். மருத்துவருக்கு தான் ஸ்கேன் தேவை, பிளட் ரிசல்ட் எடுக்கணும், எல்லாம் தேவை. ஆண்டவருக்கு ஒண்ணுமே தேவை. அவர் பார்த்தாலே போதும், இவனுக்கு என்ன நோய் இருக்குன்னு தெரியும். அவர் பார்த்தாலே போதும், அந்த நோய்கள்லாம் மாறி போகும், மறைந்து போகும். எனவே கிறிஸ்துக்கள் பிரியமானவர்களே, நம் ஆண்டவரோடு இருக்கும் பொழுது ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் நோயிலிருந்து பாதுகாப்பு தருவார். நோய் நம்மளை ஒருபோதும் ஆட்கொள்ள முடியாது, நோய் ஒருபோதும் நம்மளை ஜெயிக்காது. அது என்ன வேணாலும் மருத்துவர் சொல்லட்டுமே, கேன்சர்ல செத்து போயிட்டுன்னு சொல்லட்டும், கேன்சர் வந்துருச்சு அந்த நோய்க்கு மருந்து இல்லைன்னு சொல்லட்டும், இல்ல எய்ட்ஸ் வந்துருச்சு ரத்தத்துல எய்ட்ஸ் வியாதி அதெல்லாம் குணப்படுத்த முடியாதுன்னு சொல்லட்டும், இல்ல மஞ்சக்கம்மால பீன் சொல்லி கொடி ஆட்கொள்ளி வியாதியா இருக்கட்டும் வந்துருச்சு காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லட்டும், இல்ல எலும்பெல்லாம் இவங்களுக்கு தேஞ்சிருச்சு எலும்பு தேய்மானு சொல்லட்டும், இல்ல நுரையீரல் போயிருச்சு கிட்னி போயிருச்சு, என்ன வேணாலும் சொல்லட்டும், நீங்க பரிசுத்தமா மாறி ஆண்டவரோடு இருந்து பாருங்கள், உங்களை நோயிலிருந்து பாதுகாப்பார். அதுதான் தாவீது சொல்லுகிறார், என் எலும்புகளை எல்லாம் பாதுகாக்கின்றார். எலும்பெல்லாம் பாதுகாக்கிறார். காரணம் எலும்பு தான். இதைத்தான் நம்ம பார்க்கிறோம், எலும்புகளை வலிமையாக்குவார். எஸ்ஐ ஐம்பத்தி எட்டுல பதினொன்னாவது வார்த்தை படிச்சு பாருங்களேன்.
ஆண்டவர் தொடர்ந்து உன்னை வழி நடத்துவார். வறண்ட சூழலில் உனக்கு நிறைவளிப்பார். உன் எலும்புகளை எல்லாம் வலிமையாக்குவார். நீயும் நீர் பாய்ந்த தோட்டம் போலும் ஒருபோதும் வற்றாத நீரூற்று போலும் இருப்பாய். ஆமேன்.
அப்ப நம் எலும்புகளை எல்லாம் வலிமையாக்குகிற ஆண்டவர். உலகத்துல எலும்புக்கெல்லாம் மருந்தே கிடையாது. எலும்பு சம்பந்தப்பட்ட வியாதினா ரொம்ப ரிஸ்க். ஆனா ஆண்டவர் பைபிள் சொல்லுது, எலும்புகளை வலிமையாக்குவார். அப்ப நம்ம ஆண்டவரோடு இருக்கும் பொழுது எந்த நோயும் என்னை அணுகாது, நோயிலிருந்து பாதுகாப்பு. எனவே நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே நான் உன்னோடு இருக்கணும்பா, நான் உன்னோடு கலக்கணும்பா, நீங்க என்னோடு கலந்துடணும், நான் உங்களோடு கலந்துடணும். அப்படி நம்ம ஆண்டவரை ஜெபிக்கும் போது ஆண்டவர் பாதுகாப்பார். அடுத்து பாருங்க, திருப்பாடல்ல திருப்பாடல் பதினெட்டு இருபத்தி ரெண்டுல ஒன்பதாவது வார்த்தை. திருப்பாடல் இருபத்தி ரெண்டு ஒன்பது.
என்னை கருப்பையினின்று வெளிக்கொணர்ந்தவர் நீரே.
என்னை கருப்பையிலிருந்து வெளிக்கொணர்ந்தவர் நீரே. என் தாயிடம் பால் குடிக்கையிலே என்னை பாதுகாத்தவரும் நீரே.
பாருங்களேன், என் தாயிடம் பால் குடிக்கையில் என்னை பாதுகாத்தவரும் நீரே. கருப்பையில எல்லாம் இன்னைக்கு எத்தனை குழந்தை அழிஞ்சிருது. சாத்தா நிறைய பேரை கருப்பையிலே அழிக்க பாக்குறான். அந்த கருப்பையிலும் பாதுகாக்கிறார், அடுத்து பிறந்ததுக்கு பின்பும் பாதுகாக்கிறார். அப்ப நம்ம வந்து ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரை எனக்கு பாதுகாப்பை தாங்கப்பான்னு சொல்லி கேளுங்க. அதுக்கு முதல் இது, நான் ஆண்டவரோடு, நான் உங்களோடு இருக்கணும்பா, நான் உங்களோடு இருக்கணும். அப்பதான் ஆண்டவர் எனக்கு பாதுகாப்பை தருவார். குறிப்பா பாருங்களேன், ஆஹ் ஆபிரகாம கடவுள் அழைச்சார். அழைச்சு உன் தேசத்திலிருந்து உன் நாட்டில இருந்து வெளியில வான்னு சொல்லி கூட்டு போகும்போது பன்னெண்டாவது அதிகாரத்துலதான் கூட்டு போறாரு. அந்த பன்னெண்டாவது அதிகாரத்துல பாத்தீங்கன்னா பார்வோன் என்ன செய்யறான், அவரோட மனைவி சாரா கூட்டு போயிட்டான். எப்படி பாதுகாக்கிறார் பாருங்களேன். அவர் ஆபிரகாம் ஒண்ணுமே பண்ணல, ஆண்டவர் சொல்லிதான் வந்தாரு. வந்த கொஞ்ச நேரத்துல மனைவியை பார்வோன் தூக்கிட்டு போயிட்டான். அந்த ஆண்டவர் என்ன செய்யறாருன்னா, குடும்பத்துல இருந்த எல்லாருக்கும் கொடிய வியாதிகளை கொடுக்கிறார். அத்தனை பேருக்கும் வியாதி. பார்வோன் பயந்து, இந்த என்னைக்கு இந்த சாரா என் அரண்மனைக்கு வந்தாலோ அன்னையிலிருந்து என் அரண்மனை இருந்த அத்தனை பேருக்கும் வியாதின்னு சொல்லி அந்த சாராவை கொண்டு போய் ஆபிரகாம்கிட்டே விட்டுட்டான். இதுதான் பாதுகாப்பு. பாருங்க, தொடக்க நூல் பன்னெண்டாவது அதிகாரம் பதினேழாவது வார்த்தை படிச்சு பாருங்களேன்.
ஆனால்
ஆண்டவர் ஆபிரகாமின் மனைவி சாராய்க்கு நேரிட்டதை முன்னிட்டு பார்வோனையும் அவன் குடும்பத்தாரையும் கொடிய கொள்ளை நோய்களால் துன்பப்படுத்தினார். ஆமேன்.
அடுத்த வசனம் பாத்தீங்கன்னா என்ன இருக்கு, அவன் கொண்டு போய் மனைவி விட்டுருவான், ஆபிரகாம்டே விட்டுருவான். அப்ப
பார்வோன் ஆபிராமை அழைத்து அவரிடம், நீ எனக்கு இப்படி செய்து விட்டாயே, அவள் உன் மனைவி என்று ஏன் என்னிடம் சொல்லவில்லை? அவள் உன் சகோதரி என்று நீ ஏன் சொன்னாய்? அதனால்தான் நான் அவளை என் மனைவியாக எடுத்துக்கொண்டேன். இப்பொழுதே உன் மனைவியை கூட்டிக் கொண்டு புறப்படு என்றான். ஆமேன்.
பாத்தீங்களா? அப்ப கடவுள் என்ன செய்யறாருன்னா நமக்கு வந்து பாதுகாப்பு தருகிறார். ஆபிரகாம் ஆண்டவரோடு இருந்தார், எனவே ஒரு மனைவியை எவனும் தொட விடல. இன்னைக்கு நம்ம ஆண்டவரோடு இருந்தா நம்ம எங்க இருந்தாலும் நம்ம மனைவி பிள்ளைகளை ஆண்டவர் பாதுகாப்பார், தூதர் அனுப்பி பாதுகாப்பார். ஏன்னா ஆண்டவரோடு இருக்கிறவங்களுக்கு மட்டும்தாங்க விண்ணக பாதுகாப்பு கிடைக்கும். நீங்க பெரிய பெரிய கோடீஸ்வரர் என்ன பண்றான், வாட்ச்மேனை போட்டிருக்கான், செக்யூரிட்டியை போடுறான், அவன் தேவையான எல்லாரும் போடுறான். ஆனா ஆண்டவரோடு இருக்கிறவங்களுக்கு விண்ணகத்திலிருந்து பாதுகாப்பு. எலிசாவை கொல்றதுக்கு சிரிய நாட்டு படைகள் வந்தன.
ஆனா எலிசாவை காப்பாற்றுவதற்காக பரலோகத்திலிருந்து நெருப்பு தேர்களும் நெருப்பு குதிரைகளும் வருகிறது. இதுதான் பரலோக பாதுகாப்பு. ஏன்னா எலிசா ஆண்டவரோடு இருந்தார். எனவே கிறிஸ்துக்கள் பிரியமானவர்களே, நமக்கு இன்னைக்கு பாதுகாப்பு தேவை. அந்த பாதுகாப்பு ஆண்டவர் தருகிறார். எல்லாருக்கும் தரல, ஆண்டவரோடு இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் பாதுகாப்பு. பாருங்க, அடுத்து ஆண்டவர் என்ன செய்யறாரு? திருத்தூதர் பவுலடிகளாரை பாதுகாக்கிறார். பவுலடிகளார் எப்படிப்பட்டவர்னா, ஆண்டவருக்காக ஆஹ் ஆன்மாக்களை எல்லாம் கொத்து கொத்தாக அறுவடை செய்தவர். அவர் வாழ்க்கையில யூதர்கள் நிறைய தொல்லை கொடுக்குறாங்க, கொஞ்சம் நஞ்சங்களை நிறைய தொல்லை. போய் லிஸ்திரான்னு சொல்லி ஒரு இடத்துல நற்செய்தி போதிக்கும் போது யூதர்கள், அங்க வந்த யூதர்கள் அங்க உள்ள லிஸ்திரா மக்களை தூண்டி விட்டு பவுல கல்லால எரிஞ்சு செத்துட்டுன்னு நினைச்சு போட்டுட்டாங்க. ஆனா ஆண்டவர் அதுல இருந்து பாதுகாப்பு கொடுக்கிறார். திருத்தூதர் பணிகள் பதினான்காவது அதிகாரத்துல ஆஹ் பதினெட்டு பத்தொன்பது படிச்சு பாருங்களேன். பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது.
என்றாலும் அவர் தம்மை பற்றிய சான்று எதுவும் இல்லாதவாறு விட்டுவிடவில்லை.
ம்
ஏனெனில் அவர் நன்மைகள் பல செய்கிறார். வானிலிருந்து உங்களுக்கு மழையை கொடுக்கிறார். வளமிக்க பருவ காலங்களை தருகிறார்.
ம்
நிறைவாக உணவளித்து உங்கள் உள்ளங்களை மகிழ்ச்சி பொங்க செய்கிறார். இவற்றை அவர்கள் சொன்ன பின்பு கூட்டத்தினர் தங்களுக்கு பலியிடுவதை ஒருவாறு தடுக்க முடிந்தது.
ம்
அப்போது அந்தியோக்கியாவிலிருந்தும் இக்கோனியாவிலிருந்தும் யூதர்கள் வந்து மக்களை தூண்டிவிட்டு பவுல் மேல் கல்லெறிந்தார்கள். அவர் இறந்துவிட்டார் என்று எண்ணி நகருக்கு வெளியே அவரை இழுத்து போட்டார்கள். சீடர்கள் அவரை சூழ்ந்து நின்றபோது அவர் எழுந்து நகரினுள் சென்றார். மறுநாள் அவர் பர்னபாவுடன் தெரு தெருப்பைக்கு புறப்பட்டு சென்றார். ஆமேன்.
பாருங்களேன், அதாவது அவர் லிஸ்திராவில போதிக்கிறார். லிஸ்திராவில போதிக்கும் பொழுது என்ன செய்யறாங்க யூதர்கள்? என்ன செய்யறாங்க? அங்க உள்ள மக்களை தூண்டி விட்டு கல்லால எறிகிறாங்க. எப்படின்னா அவர் செத்துட்டாருன்னு சொல்லி போட்டுட்டே போயிட்டாங்க. ஆனா அடுத்த நாள் அவர் எழுந்திருத்து திருப்பி வேற ஒரு இடத்து தெருபைக்கு நற்செய்தி பணிக்காக போகிறார். இதாங்க பாதுகாப்பு. அவர் மேல ஒருத்தன் சாகுறான்னா எந்த அளவுக்கு எரிஞ்சிருப்பாங்க, செத்துட்டான்னு நினைக்கிறாங்க. அப்ப எவ்வளவு கல்லெறியும், அத்தனை காயங்கள் என்னாச்சு? அவன் நினைச்சுதான் செத்துட்டான்னு. ஆனா அடுத்த நாளே அவர் எழுந்து நற்செய்தி பணிக்கு போகிறார். இதுதான் பாதுகாப்பு. ஆண்டவர் நம்மளை பாதுகாக்க ஆரம்பிச்சுட்டாருன்னா யாரும் நம்மளை ஒண்ணும் செய்ய முடியாது. அதே திருத்துதர் பணிகள் இருபத்தி மூணாவது அதிகாரம் பதினொன்னாவது வார்த்தை படிச்சு பாருங்களேன்.
இருபத்தி மூணு பதினொன்னு திருத்தூதர் பணிகள்.
மறுநாள் இரவு ஆண்டவர் அவர் அருகில் நின்று, துணிவோடு இரு, எருசலேமில் என்னை பற்றி சான்று பகர்ந்தது போல ரோமையிலும் நீர் சான்று பகர வேண்டும் என்றார். ஆமென்.
பாருங்க, துணிவோடு இரு, நான் உன்னோடு தான் இருக்கிறேன். அப்ப ஆண்டவர் திருத்தூதர் பவுலடிகளாரை எப்படி பாதுகாத்தாருன்னா, போகிற இடமெல்லாம் பாதுகாத்தார், கப்பல்லையும் பாதுகாத்தார். கடைசி ஒரு வசனம் படிச்சு முடிச்சிருவோம். திருத்தூதர் பணிகள் இருபத்தி ஏழுல இருபத்தி மூணு இருபத்தி நாலு படிங்களேன்.
என்மேல் உரிமையுடையவரும் நான் வழிபடுபவருமான கடவுளின் தூதர் நேற்றிரவு என்னிடம் வந்து, பவுலே, அஞ்சாதீர், நீர் சீசர் முன்பாக விசாரிக்கப்பட வேண்டும். உம்மோடு கூட கப்பலிலுள்ள அனைவரையும் கடவுள் உம் பொருட்டு காப்பாற்றப் போகிறார் என்று கூறினார். ஆகவே
ம்
நண்பர்களே, மன உறுதியுடன் இருங்கள்.
போதும் போதும் போதும். பாருங்க, கடவுள் பவுலை முன்னிட்டு அவர் மட்டும் பாதுகாக்கல, கப்பல்ல இருந்த இருநூத்தி எழுபத்தி ஆறு பேரையும் பாதுகாக்கிறார். ஏன்னா பவுல் ஆண்டவரோடு இருந்தாருங்க. அப்ப யாரெல்லாம் ஆண்டவரோடு இருக்கிறாங்களோ, பரிசுத்தமா கடவுள் பயத்துல இருக்கிறாங்களோ, அவங்களுக்கு ஆண்டவர் நிச்சயமா பாதுகாப்பை தருவார். இந்த சிந்தனையோடு நம் கண்களை மூடி நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்போம், ஆண்டவரே என்னையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா, என் குடும்பத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. நான் இது நீங்க பாதுகாக்கிறன் பொருட்டு நான் பாவங்களை எல்லாம் வெறுக்கிறப்பா. நான் பாவம் செய்யும் பொழுது உம்முடைய மாட்சிமை என்னை விட்டு அகன்று போய்விடும், உம்முடைய பாதுகாக்கிற கரம் என்னை விட்டு தூர போய்விடும்.